நண்பர்களே நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் கரெக்டா டப்பு தர்றனா இலக்கியா ஜெயிலுக்கு போயிட்டால இலக்கியா ஐயோ ஐயோ தான் என்னவே காப்பாத்தனா அந்த அஞ்சலிக்கிட்ட இருந்து அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவுக்கு நம்ம எதனா பண்ணியானுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமா ஏற்ற இருக்காரு அப்படி என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் நேரம் நம்ம கௌதம் இருக்காருல்ல அவரை மீட் பண்றதுக்கு போறாரு அங்க போய் என்னடா பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கௌதம் கிட்ட இத பாருங்க சொல்லிட்டு அஞ்சலியும் டாக்டரும் பேசுற வீடியோவை அழகா போட்டு காட்டுறாங்க இதான் பார்த்தது கௌதம் வந்து அடிச்சுடா ஜா பாட்டே இதுக்குமே அஞ்சலி இருக்குடா சரியான வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு உடனே போய் காட்டி மீட் பண்றாரு டே கார்த்தி எவ்வளவு தைரியம்னா இலக்கியம் மேல பழி போட்டுனா அண்ணா அண்ணிய பத்தி நீங்க தெரியாம பேசினிருக்கீங்க அண்ணி தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் ஆனா ஆதாரம் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு அது மட்டும் இல்லாம எதுக்கு அண்ணி ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா புரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க டே அண்ணி பண்ணல நீ நம்பனாலும் சரி நம்மளாலும் சரி இதை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்கார எடுத்து காட்டுறாங்க பார்த்ததும் ஐயோ என்னடா இதோ அஞ்சலி கதறி கதறி அவர்களும் டாக்டர் ஒரு பக்கம் தேத்துறதா இனிமே வாழ்நாள குழந்தைய பெற்றுக்க முடியாது அப்புறம் நம்ம காத்து ஒவ்வொரு விஷயமா யோசிக்கிறாரு அஞ்சு வயித்த தொட்ட பக்கலாம்னு சொல்லுவோம் நம்மள வீட்ல டாக்டரை பாக்கத்துக்கும் நம்மள வீட்டுல எங்கேயுமே நம்மள இல்லையே எதுக்குமே நம்மள கூட்டணும் போல எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் வயப்பும் எல்லா குழந்தையும் காட்டினா நம்மளுக்கு என்னமே காட்டல ஒருவேளை இது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூட்டிட்டு அடி அடினு அடிக்க ஆரம்பிக்கிறான் அஞ்சலின்னு உண்மையை ஒத்துக்கிறான் என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துன்னு ஒரு பக்கம் கதறா உதறா என்னமே பண்ண முடியாம ஒரு பக்கம் பீதியில இருக்கன்னா பாத்துக்கோங்களேன் அட கடா அஞ்சலியை உன் சோழி முடிய போதே இதுக்கு மேல அஞ்சலியோட ஆட்டம் அதோ கெதிதான் மவளை வா இனிமேதான் உனக்கு இருக்கு வெட்டி தேவை இல்லாம நம்ம அஞ்சலி எப்போ பார்த்தோம் அது நோட்டோம் இது நோட்டோம்னு சொல்லிட்டு அஞ்சலியை புடிச்சு சும்மா நொய் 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 அப்படியே இது அஞ்சலி இலக்கிய வச்சா அஞ்சலிக்கு இதுதாங்க நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்கும் கெட்டவங்களுக்கு கெட்டது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க கெட்டவங்க அப்படியே சும்மா இப்படி ஏற மாதிரி ஏறுவாங்க கெட்ட நல்லவங்க இறங்குற மாதிரி இருவாங்க திடீர் ஒரு வருமா அப்படி இப்படி தூக்கி விட்டுரும் நல்லவங்களை அது போல தாங்க நம்ம இலக்கியாவே தூக்கி விட்டுருச்சு ஒரு ரேடியோ அஞ்சலியும் கவுத்து விட்டுருச்சு இதுக்கு மேல அஞ்சலியால ஒண்ணுமே பண்ண முடியாது இன்னதான் டிராம

போட்டி போடவே முடியாது அசால்ட்டா அடிச்சு தூக்கிட்டு சாப்பிட்டு போய் வந்துருவாங்க போல இருக்கு இந்த மாதிரி எல்லாம் வயிறுவால மட்டும் பயன் பண்ண முடியும் நம்மளுக்கு உதவணும் வச்சுக்கணும் உதவியா செகண்டே தூக்கி போட்டு போயின்னே இருக்கணும் அடுத்த வேலையை பாத்துட்டு அதை விட்டுட்டு இவ தான் அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கலாம் நம்ம வாழ்க்கை தான் நாசமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வேற லெவல் அஞ்சலிக்கு புரிய வச்சுட்டாங்க அஞ்சலிக்கு மேலே வாழ்க்கையில ஐயோயோ இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பே நம்ம பண்ணிக்கூடாது தெரியாம தப்பு பண்ணிட்டு இருந்து இப்ப என்ன பண்ண போறோம் நம்ம வாழ்க்கை எங்க போய் முடிய போகுது என்ன போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க சோ நம்பல இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படின் தட்டி விட்டு போங்க மிக்க நன்றி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டாடா சியோ நன்றி வணக்கம் வந்த நம்பருகர் தருகேன்